கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசேன்ஸ் ரொம்ப போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ராஜராஜன் மாட்டுக்கும் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க மாப்பிள்ளையே, மாப்பிள்ளை நீங்கள் நல்லபடியாக வந்து நடத்துவீங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம மயில் வாகனம் வந்து விரும்பின குழப்புறாங்க. ஏங்க எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, உங்கள் குழப்பத்தை நான் வந்து சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் இன்னமும் நல்லா குழப்புறாங்க. பேரன் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பேரன்னா யார்? நம்ம கார்த்தி தான் பேரன். உங்களுக்கு புரியல, மருமகன் சொல்கிறாங்களே, அப்போ நான் உங்களுக்கு புரியலல்ல. ராஜராஜனுக்கு கார்த்தி யார்? மருமகன். அப்போ நான் சாமுண்டீஸ்வரிக்கு யார்? மருமகன். இல்லையே, மாப்பிள்ளையா மருமகனா? கன்ஃபியூஸாக இருக்குது, உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குல்ல, அதுதான் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. நம்ம மயில் வாங்கணும் அப்பன்னு பார்த்து நம்ம ராஜராஜன் வந்துடுறாங்க. வந்த உடனே அப்படியே மாசா ரெண்டு பேரும் வந்து பூஜையில் வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கார்த்தியும் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் தயவு செஞ்சு நல்லபடியாக அந்த பூஜையை வந்து நடத்துவீங்கன்னு சூப்பராக தூளா பூஜையை நல்ல விதமாக வந்து நடத்தி வச்சிடுறாங்க. உடனே மாப்பிள்ளை நீங்கள் சாதிச்சிட்டீங்க மாப்பிள்ளை, எத்தனை நாளாக எங்கள் அப்பாவோட ஆசை கனவை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மாமா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதுக்காக நம்ம பட்டப்பாடு ரொம்ப ஜாஸ்தி, எந்த விஷயமும் தெரியறதுக்குள்ளேயே நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பாபிஷேகம் இனிதான் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரேவதி தான். ரேவதி நான் உனக்கிட்ட ஒரு தனியாக வந்து பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரூம்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தியும் ரேவதியும். நீ நல்ல விதமாக வந்து முயற்சி பண்ணனால மட்டும்தான் மாமாவோட ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருக்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நீ மட்டும் இல்லைன்னா அத்தை இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், அதுக்காக தான் உனக்கு நான் நன்றி சொல்கிறேன். இது என்னோட கடமை, அதுக்காகலாம் நீ எல்லாம் நன்றியெல்லாம் சொல்ல வேணாம். ஆனால் நீ சொல்கிற எல்லா விஷயத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது, இது மாதிரி ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு ரேவதி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் ஐஸ் எல்லாம் வைக்கல, அதனால எனக்கு என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, உனக்கு உண்மையிலேயே நான் உதவி செஞ்சுருக்கேன்னு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் நீ நல்லா தானே உதவி செஞ்சுருக்க, அது உண்மை தானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி உனக்கு தோணுச்சுன்னா எனக்காக பதிலுக்கு ஒன்று செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. உனக்கு உண்மையிலேயே மனசு இருந்துச்சுன்னா மட்டும் செஞ்சால் போதும். என்ன ரேவதி என்ன செய்யணும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக பெருசாலாம் வந்து உதவி செய்ய வேணாம், நான் உங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றினேன், மாமாவோட ஆசை தானே உன்னோட ஆசை, அதே மாதிரி நான் வெளிநாடுக்கு வந்து போகணும், அதுக்கு நீ அம்மா கிட்ட அனுமதி வாங்கி தரணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயத்தில் நான் கேட்டால் தருவாங்களா இல்லையான்னு தெரில. நீ கேட்டால் மட்டும்தான் அம்மா வந்து சம்மதம் வந்து ஒத்துப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான். நீ இந்த வாட்டி எனக்காக கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம கார்த்தி, சரி உன்னோட ஆசை அதுதானா, நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த ராஜராஜன் வந்து கேட்டுட்டாங்க. அவங்க வந்து தன்னோட மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்ட, என்ன மாமா அவ தான் என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கானா, எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்றியே, விடுங்க மாமா, அவங்க மட்டும் நமக்கு உதவி செய்யலைன்னா உங்களோட ஆசையை வந்து நிறைவேற்ற முடியுமா? 25 வருஷமாக வந்து உங்கள் அப்பாவோட ஆசை என்னோட தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் ரேவதி தானே. அவள் ஏதோ புரிஞ்சிக்காமல் இருக்கா, நீங்கள் மட்டும் பேரன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவள் இது மாதிரிலாம் உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டா. நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், ரேவதி என்ன புரிஞ்சுப்பா, ஆனால் சாமுண்டேஸ்வரியோட வெறுப்பை நான் சம்பாதிக்கிற மாதிரி ஆகிடும், அது தாங்காது மாமா, அவங்களுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக இப்போதைக்கு இதை பற்றி எதுவும் பேச வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு சந்தோஷத்தை மட்டும் திருப்பி கொடுக்குறீங்களே மாப்பிள்ளை, அதுதான் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. என் பொண்ணை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, விடுங்க மாமா பார்த்துக்கலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராஜராஜன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தியும் மயில் வாகனம் வந்துடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம வேற மாதிரி தான் கண்ணோட்டத்தில் வந்து பார்த்தாகணும், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி எனக்கு உதவி செய்வானா இல்லை உதவி செய்கிற மாதிரி நம்மளை ஏமாத்திடுவானா ஒன்றும் புரியல. ஒருவேளை அவனும் வெளிநாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டான் நிச்சயம் அவனுக்கெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்மளே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது, அங்கெல்லாம் வரணும்னா நிச்சயம் ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. விருமனும் சந்திரகலா அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் சிவனாண்டி 3 பேரும் வந்திருக்காங்க. என்னங்க நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்க, கடைசியில் எல்லாம் அப்படி ஆயிடுச்சு. என்ன விருமன், உங்களை நம்பி தான் நான் சொல்லியிருந்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே. ஆமாம், எதுக்காக அவன் இப்படி பண்ணான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே அவங்க எடுக்கிற மாதிரியே தெரில. எதுக்காக அவனே கொண்டு வந்து ராசராசனை கொண்டு வந்தான், ஒன்று தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி விருமன் பேசுகிறாங்க. நான் என் சகலையை நம்பினேன், ராஜராஜனை தூக்கி உள்ளே வச்சாப்புல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராஜராஜன் வந்திருந்தாலும் இந்த பூஜை நல்ல விதமாக நடந்திருக்கும் கார்த்தியை வச்சு, வரலன்னா கூட இந்த பூஜை நல்ல விதமாக தான் நடந்திருக்கு. அதனால வந்ததுக்கும் இங்கே வரலன்னா கூட பிரச்சனை இல்லை. சாமுண்டேஸ்வரி மனசு மாற்றினதுக்கு முக்கிய காரணம் ரேவதி தான், அவள் தானே இங்கே வர சொல்லணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உதைக்குது, ஆனால் அது எந்த இடம் தான் எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி விருமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? ஏன்னா கார்த்தியோட பேரன் இருக்கான்ல, அவன் ரொம்ப புத்திசாலி கெட்டிக்காரன். அவன் ஆரம்பத்துலேருந்து இந்த பூஜை நல்ல விதமாக வந்து நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இது எல்லாம் செயல்படுத்தி கொடுத்ததே அவர் தான், அவருக்கு தான் முக்கிய பங்கு இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க வீரமன். அப்படிங்களா, பார்க்கறதுக்கு எதுவும் தெரியாத போல இருந்துக்கிட்டு பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனமான வேலை. ஆமாம்மா, எனக்கு அவனை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது, அவனுக்குள்ளே இப்படிப்பட்ட அறிவா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவனாண்டியும் சந்திரகலாவும். அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் ரொம்பவே வந்து புத்திசாலி, அவரை உங்களால் எதுவும் ஏமாற்றலாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் தெரியுமா அப்படின்னு அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.